வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் 21, 2024, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, மிகுந்த மகிழ்ச்சி. இதுக்கு நிறைய வார்த்தை இருக்கேங்க, 5 எழுத்தில் போடணும். மிகுந்த மகிழ்ச்சி என்ன போடலாம்? பெருமகிழ்ச்சி, பேருவகை, மட்டற்ற மகிழ்ச்சி, நிறைய போடலாம். நிறைய வார்த்தைகள் வந்து இதுக்கு யோசிக்கலாம். இதுங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்று மேலிருந்து கீழ், வேதம் ஓதும் அந்தணர்களின் சிகை. வேதம் ஓதும் அந்தணர்களின் சிகை. சிகைனா தலைமுடி, தலை அலங்காரம். என்ன வச்சுருப்பாங்க? குடுமி தான் வச்சுருப்பாங்க. சிண்டு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிண்டு குடுமி, குடுமி. ஸோ இது வந்து 5 மட்டும் பார்த்துக்கலாம். எதில் ஆரம்பிக்குது? சைக்கிள் தமிழில். சைக்கிள் தமிழில் வந்து மிதி வண்டி தான். மிதி வ இண்டி, அது போட்டுறேன் முதல்ல. மிதி வண்டி மீள முடியுது. ஒன்று மேலிருந்து கீழ், வேதம் ஓதும் அந்தணர்களின் சிகை. இது வந்து குடுமி போட்டுடலாம். கூட ஆரம்பிக்குது. ஒன்றிடமிருந்து வலம், மிகுந்த மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு இன்னொரு வார்த்தைப்பா, கூட ஆரம்பிக்குது. என்ன போடலாம்? குதூகலம் போடலாமா? குதூகலம், குதூகலம். கவன் இருக்குது. 2 மேலிருந்து கீழ், கண் தொந்தரவு. கண்ணில் தொந்தரவு வருதாம்ப்பா. கண் புரை போடலாம். இது வே வருது. கண் வலி போடலாம். மெட்ராஸை மாதிரி. சரி, 7 இடமிருந்து வலம், லீல முடியுது. இவரை வாலிப கவிஞர் என்பர். வாலிப கவிஞர்னாலே எப்பவுமே வாலிதான்ப்பா. பின்ன 75 வயசு வரைக்கும் வந்து ரொமான்டிக் சாங்காகவே எழுதிட்டு இருந்தா, 20 வயசு பசங்க எழுதுறதை விட 70 வயசில் அவர் எழுதுறது அவ்வளோ ரொமான்டிக்காக இருக்குது. ரைட்டு. திவா அப்படின்னு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். 6 மேலிருந்து கீழ், கடனை திரும்ப செலுத்த முடியாத நிலை. கடனை திரும்ப செலுத்த முடியலன்னா திவால் ஆயிட்டார் அப்படின்வாங்கல்ல, அதுதான் அது திவால், மஞ்சள் நோட்டீஸு அப்படின்வாங்க. சரி, 8 கீழ் இருந்து மேல் டி இம்னு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். கஷ்டம். கஷ்டத்துக்கு ஒரு சுலபமான வார்த்தை கொடுத்துருக்காங்க, கடினம். ஓகே, 8 இடமிருந்து வலம், கேல ஆரம்பிக்குது. வைகை ஆற்றில் சித்ரா பௌர்ணமி அன்று இறங்குபவர் கள்ளழகர் தான்ப்பா. மொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் கள்ளழகர். சரி, 3 மேலிருந்து கீழ், மேடு என்பதன் எதிர்ச்சொல் கலைந்துள்ளது. மேடுக்கு எதிர்ச்சொல் பள்ளம் தான். அது களைச்சி போட்டிருக்காங்களாம்ப்பா. இப்போ முதல் எழுத்துப்புமே அப்படியே விட்டுருவாங்க, அங்கெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. நடுவில் இருக்க தான் மாற்றுவாங்க. எள்ளையும் போட்டுடுறேன். லா இங்கே வந்துருச்சு, இம்மை போடுறேன். லாவையும் இம்மையும் வந்து மாற்றி போட்டிருக்கேன். சரி, 9 கீழே இருந்துமே ழ இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். டேஸ் நினைத்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம்.
3 இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. நாகரீகம். நாகரீகத்துக்கு என்ன போடலாம்ப்பா? பேல ஆரம்பிக்குது. நாகரீகம். பண்பாடு சொல்ல வராங்களா? பண்பாடு சரியாக இருக்கும். பண்பாடு. 4 மேலிருந்து கீழ் பால ஆரம்பிக்குது. வழி, இது வந்து பாதை. போன வாரம் கேட்டிருந்தாங்க, ரஸ்தாண்டு வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரஸ்தா என்றாலும் பாதை, அது வந்து பெர்சிய மொழி சொல் தமிழுக்கு வந்துருச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். சரி, இரு இருக்குது. 11 கீழ் இருந்த மேல் எதிரி கலைந்துள்ளது. எதிரிக்கு நிறைய வார்த்தை இருக்குப்பா, என்ன போடுறது? எதிரி, எதிரி, பகைவன், 4 எழுத்து போடலாம். அப்புறம் வந்து வைரி, பரம வைரின்வாங்க. வைரினா எதிரி, சத்ருனா எதிரி. நிறைய வார்த்தைகள் இருக்கிட்டனா இங்கே இரு இருக்குது. சத்ரு வந்து 3 எழுத்து, வைரி 2 எழுத்து தான். இரு இருக்குது. பகைவன் போடலாம், இல்லை பகைவர். எதிரி கலைந்துள்ளது போட்டிருக்காங்க. பகைவர் 4 எழுத்து, பகை வ இர் ரெண்டுத்தையும் கலைச்சி போட்டிருக்கேன். கலைந்திருக்கின்ற வார்த்தைங்கிறதுனால பகைவர் வரலாம் இங்கே. அப்படியே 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 இந்த பெரிய வார்த்தைக்கு போயிடலாமா? 16 7 எழுத்தில் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். கடலோரம் அமைந்திருக்கும் முருகனின் அறுபடை வீடு ஒன்று. இது திருச்செந்தூர் தான்ப்பா. இதுவும் மொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும், திருச்செந்தூர். சரி, 16 கீழிருந்து மேல் தீல ஆரம்பிக்குது. சமயத்தொண்டு கோவில் கைங்கரியம். கோயிலுக்கு செய்கிற கைங்கரியம்ப்பா, அது என்ன சொல்லலாம்? தீல ஆரம்பிக்குது. திருப்பணி சொல்லுவாங்கள்ல, அதான் சொல்ல வராங்க. திருப்பணி சரியாக இருக்கும். கோயில் திருப்பணி அப்படின்வாங்க. திருப்பணி. 12 இடமிருந்து வலம். என்னென்னு பார்க்கலாம். ஆற்றை கடக்க உதவும். ஆற்றை கடக்கிறதுக்கு நிறைய உதவுதுப்பா. படகு, பாலம், பேல ஆரம்பிக்குது. நான் 4 எழுத்தில் போடணும். என்ன போடலாம்? படகு, பாலம், ஆற்றை வேறு இதெல்லாம் கடக்கலாம். பரிசல். ஒகேனக்கல் போனீங்கன்னா வந்து பரிசல் பார்க்கலாம். வட்டமாக ஒரு கூடை மாதிரி இருக்கும். அந்த கூடையை அப்படியே வந்து மல்லாக்க போட்டு அது மேலே ஏறி உட்காந்து சுற்றிக்கிட்டே போகலாம். சுற்றிக்கிட்டே போகும் அந்த ஆற்றுல வந்து போகும்போது. அதுதான் பரிசல். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், அவ்வளோ ஸ்டேபிளாலாம் இருக்காது. கொஞ்சம் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆற்றுல சுழல் கிழல் வந்துச்சு, கொஞ்சம் ஆறு வேகம் பண்ணுச்சுன்னா கவரவும் சான்ஸ் இருக்குது. 14 கீழ் இருந்த மேல் சார் இருக்குது. சண்டை. சண்டைக்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? சார் இருக்குது நடுவில் 3 எழுத்து. பூசல். பூசல் என்றால் சண்டை. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க இந்த கேள்வி, பூசல்னு. இப்போது 2-3 வாரத்துக்குள்ளே நம்மளும் போட்டிருக்கோம். சரி, சே இல்லைன்னு இருக்குது. இது என்ன செல் அப்படின்னு பார்க்கலாம். 17 கீழ் இருந்த மேல் வீடு கட்ட பயன்படுவது. வீடு கட்டுறதுக்கு பயன்படுறது செங்கல் தான்.
செங்கல். பூக அப்படின்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். 14 இடமிருந்து வலம். பூமி அதிர்ச்சி. பூமி அதிர்ச்சி பூகம்பம் போடலாமா? பூகம்பம். 10 மேலிருந்து கீழ் இம்மு இரு இருக்குது. சென்னை புறநகர் ரயில் நிலையம் ஒன்று எக்மோர் என்று ஆங்கிலத்தில் சொல்வர். இது ஆங்கிலத்தில் சொன்னால் எக்மூருங்க, தமிழில் சொன்னால் எழும்பூர். எழும்பூர் ரயில் நிலையம், எழும்பூர். 10 வலம் இருந்த இடம் 7 ஆரம்பிக்குது. 16ல் பாதி. என்னங்க தமிழ் கிளாஸில் மேக்ஸ் சொல்லித்தர மாதிரியே இருக்குதுங்க, கணக்கு சொல்லித்தர மாதிரி இருக்குது. 16ல் பாதி 8. ஓகே. 13 வலம் இருந்த இடம் ழு இருக்குது. இது என்ன சொல்ல வராங்க? 8 7 இருங்க பார்க்கலாம். 13 கோளாறு வேறு சொல் சரியாக இல்லை. கோளாறுப்பா ஒன்று வந்து கோளாறு ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி சொல்லலாம் தமிழில்? ழு வேறு இருக்குது, சரியா இல்லையா, அதாவது களைச்சி போட்டிருக்கிறாங்க அந்த வார்த்தையை. கோளாறு பழுது போடலாமா? வண்டியில் கோளாறு, வண்டியில் பழுது அப்படின்வாங்க, பழுது சரியாக இருக்கும். அப்படியே இங்கே போயிடலாமா? 15 இடமிருந்து வலம். பூன்னு ஆரம்பிக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். தனுசு ராசியோடு தொடர்புள்ள நட்சத்திரம். பூவில் ஆரம்பிக்கிற நட்சத்திரம் தனுசு ராசியோடு தொடர்புள்ளது பூராடம் போடலாமா? பூராடம், பூராடம். 18 கீழிருந்து மேல் டேல முடியுது, என்னென்னு பார்க்கலாம். கோயில் கோபுரத்தில் இருக்கும் பறவை டேஸ்புரா. கோயில் கோபுரத்தில் இருந்தால் அது மாடப்புறா. மாடப்புறானா கோயில் கோபுரத்தில் இருக்குது. அப்போ மணிப்புறானா எதில் இருக்கும்? தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்க பாஸ். சரி, அப்படியே இதை பார்த்துடலாமா? 18 இடமிருந்து வலம். 11வது தமிழ் மாதம். 11வது மாதம் வந்து மாசி. மாசி பங்குனி, தை மாசி பங்குனி, அப்புறம் சித்திரை ஆரம்பிச்சிடும். சிம்முன்னு இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். 19 ஆப்பிளுக்கு புகழ் பெற்ற ஊர். ஆப்பிளுக்கு புகழ் பெற்றது சிம்லா. சிம்லா ஆப்பிள் அப்படின்வாங்கள்ல. அவ்வளவுதான் நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கிறேன், ஏதாவது கட்டங்கள் விட்டுருக்கான்னு விடுபட்டிருக்கான்னு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களுமே நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்களும் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.